வணக்கம் நண்பா, இதுக்கு பேர் தான் பால் அருவான்னு சொல்லுவாங்க. இந்த அருவா வந்து 800 ரூவா. வெட்டுறதுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பனை ஏறுறவங்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய அருவா இதுதான். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பனை ஏறுறவங்களுக்கு ஒரு நாள் வருமானம் எவ்வளோ கிடைக்குன்னு அவர் சொல்லுவார். இந்த நாரை மொத்தமாக கட்டி தூத்துக்குடியில் இறக்கிடுவாங்களாம். அங்கேருந்து அவங்க வெளிநாட்டுக்கு இது பண்ணுவாங்களாம் நச்சு. இதை 17 கட்டு கட்டணும், அப்படின்னா தான் அவங்களுக்கு ஒரு நாள் வருமானம் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் மரக்கணக்காக சும்மா சம்பளம் தானே அன்னைக்கு? அண்ணா
சம்பளம் இந்த மாதிரி அந்த கெட்டு கெட்டு கட்டுறோம்ல, அது மாதிரி 17 கட்டு ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு 17 கட்டு கட்டினா
ஆமாம், 600 ரூவா சம்பளம்.
17 கட்டு கட்டினா 600 ரூவா.
மூணு பேருக்கு 51 கட்டாக இருக்கணும்.
ஒரு மரத்துக்கு ஒரு 2 கட்டாக வருமா? ஒரு கட்டு கூட வர மாட்டேங்குது. வருமா? ஒரு கட்டு கூட, ஒரு கட்டு கூட வரல.
ஒரு கட்டு வரல.
அப்புறம் எத்தனை மரம் ஏறணும்? 20 மரம் ஏறணும்னா 20 30 மரம்.
இந்த மரங்களும் 60 மரம் ஏறணும்.
17 கட்டு கட்டினா 60 மரம் ஏறணும்.
60 மரம் ஏறினாலும் சரியாக வரும்.
ஆ
எல்லா ஊருக்கும் போய்
3 பேருக்கு
ஆ
யாருவீங்களோனே?
எல்லா ஊரும்
எல்லாம் எனக்காக கேட்காம இருக்கு.
எங்கெல்லாம் மட்டம் இருக்கோ, இருக்கன்குடி, திருச்செந்தூர்,
ஆ ஆ
ராஜபாளையம், எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போகணும்.
ஆ வண்டிக்கு நீங்கள் பைக்கு
இல்லை வண்டியில் வந்து வண்டி கம்பெனி வந்து
அவங்க வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க.
வண்டி வந்து நிற்கல, அங்கே எங்கள் வீடு தான் நிற்கும்.
சரி சரி. ஆ இங்கே ஃபஸ்ட்டு ரொம்ப மரம் இருந்துச்சு, எல்லாம் வெட்டிட்டாங்க.
10 பேர் வந்திருக்கோம். ஆ,
நாங்கிட்டலாம் தெக்கிட்டு பூரா மரம் தான் கிடக்கும்.
ஒரு பெரிய மரம் ஆயிடுச்சு, ஆகலை.
ஆ பார்த்துக்கோ, 30 மரம் 40 மரம் ஏறினா தான் அவங்களுக்கு 600 ரூவா.
கஷ்டப்பட்டு ஏறணும்.
ஆ
என்னண்ணே?
ஆ,
அப்போ நீங்கள் சைடில் இந்த நொங்கு மரம் வெட்டி கொடுக்குறது அதெல்லாம் வீடியோ போட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. டக்குன்னு போய் நொங்கு வெட்டி வெட்டி கொடுத்து வந்துடலாம்ல.
நொங்கு வெட்ட ஏற தெரிஞ்சால் தான் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்க்கு ஏறிடலாம்.
ஆ அதான் கேட்க, நொங்குனா வெட்டி போட்டிங்கன்னா அதை இறக்கணும் பையன்.
பெரிய மரம் ஏறிக்கிட மாட்டாங்க.
பெரிய மரம் இறக்கி மாதிரி.
ஆ, ஒரு காய்க்கு 10 ரூபா.
ஆ
ஒரு காய் வச்சு
காய்க்கு 10 ரூபா எண்ணிக்கை தான்.
சரி சரி.
இப்போ ஏறணும்ல, யார் ஏற
ம்
கமெண்ட்ல போய் கொடுத்துருங்க.
வந்து ஏறிக்கிறோன்னு ஒரு ஊர் இருக்குது.
ரிஸ்க்கு தான். அது ஒரு 3 நாள் தானே தாங்கும். நொங்கு வெட்டிட்டு போனாலும் 3 4 நாளும் தாங்கும்ண்ணே.
உடனே வாங்க ஆள் இருக்கு. கடையார் வெட்டி இருக்கா, கடையார் வெட்டி 1ஆம் மைல்
ஆமாம், அங்கிட்டு பூரா குமிச்சு கிடக்காத டின் கணக்கு மேலே கிடக்கு, பெரிய பெரிய வண்டி மாதிரி. அங்கிட்டு பூரா அதான் விவசாயம் நினைக்கேன்.
மெட்ரா, சென்னை போகுது, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, எல்லா ஏரியாவும் போகுது.
ஆ
வெட்டி கொண்டு இறக்குனா 10 ரூபா ஒரு காய்க்கு.
சரி சரி. ஆ
அது 2 கன்று இருந்தாலும் 3 கன்று இருந்தாலும் 10 ரூபா.
நம்ம இப்போ கடையை விட்டு இறக்கணும்னா ஒரு காய்க்கு 10 ரூபா கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க.
10 ரூபா
அவங்க வாங்கிட்டு போய் 30 ரூபாய்க்கு விற்பாங்க ஒரு கன்று. அப்படின்னா 20 ரூபா.
அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போவாங்க வியாபாரிங்க.
ஆ மொத்தமாக போய் வாங்கணும்.
ஒரு காய் 10 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம விலை கேட்டால் 15 ரூபாய்க்கு தருவாங்க.
ஆ சரி சரி.
5 ரூபா அவங்களுக்கு லாபம்.
நம்மளே மரத்து மேலே ஏறி போய் வெட்டினா
ம்
ம், நீ வெட்டு.
மேலே பெருசாக வந்த அப்புறம் வெட்டலாட்டி மட்டும் இருக்கு.
ஆசை இப்போ வெட்டணும்ல.
இப்போ இது மட்டை பயன் கிடையாதுண்ணா. இது இந்த கட்டு மட்டும்தான் காசு.
சரி, அவன் எங்களுக்கு இது மட்டும்
அப்போ அது ஓலையெல்லாம்
ஓலெல்லாம் வேஸ்ட் இருக்காது, அப்படியே கிடக்காதான்.
வேஸ்ட்டு தான்.
நானும் மரம் கீழே ஆயிடுச்சுல.
அதுலேயும் அந்த காலத்தில் ஆட்டு பண்ணைக்கெலாம் அதுக்கு தான் நடப்பாங்க, கட்டி கட்டி கட்டக்கடை வெட்டி கட்டி.
அது வீட்டுக்கே அதான் இருந்துச்சு அந்த காலத்தில்.
ஆ.
ஆமாம், இப்போ என்ன சிமெண்ட் வருது, அது வருது, குதிரை வருது, மரத்தான்.
என்ன முடியும்?
இப்போ இதை போய் நீங்கள் மில்லில் கொடுத்துருவீங்களோ?
ஆமாம், மில்லில் கொடுத்துருவோம். அது கரும்பு நச்ச மாதிரி நச்சு ஒரு மிஷின் இருக்குது, அதில் ஒவ்வொரு நாராக எடுத்துருவோம்.
ஆ.
இதை ஒரு தும்பாக தனித்தனியாக எடுத்து சைஸு 5 இன்ச்சு 6 இன்ச்சு தனித்தனியாக வெட்டி ஏற்றிடுவாங்க.
ஆ. ம். அது அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க வெளிநாட்டில்.
ஆ, இவங்க கொண்டு தூத்துக்குடியில் போடுறாங்க.
தூத்துக்குடிக்கா?
அவங்க வாங்கி மொத்தமாக ஏற்றுவாங்க.
ஆ.
கப்பல் போய் இறக்கிறது.